Hi friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ண போகிறோம். அம்மா வந்து சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து அரிசி, டிவி, கேமரா, அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்பீக்கர் இதெல்லாம் தொடச்சிட்டோம்.
ம்.
அது மிளகா தூக்கி மிஷின் மேலே வச்சுட்டா.
டிவி ரூம் திருக்குள்ள இருக்கு.
இது என்னது?
டிவி ரிமோட்டு
டிவி ரிமோட் வச்சுருக்கீங்களா?
ம் பத்துதேம்மா உள்ளே இறங்கிச்சு.
பத்திடுச்சா?
நாங்கள் போட்டு ஒரு தேர் போட்டு ஒரு தேர்த்தலாம் ஒன்று கீழ் சேர்த்துக்கலாம். எப்பா டிவி ரிமோட் நான் வந்துக்கிறேன்.
ம்
அத்தனைப்பா அரிசியா
எவ்வளோ குப்பை பாருங்கள், டேபிள் ஃபுல்லாக. அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சு எவ்வளோ குப்பை வந்திருக்குமா?
லைட்டு
ம்
குண்டு விழுப்பு அங்கே வச்சுட்டு.
அப்பா எச்ச எழுதி தானே
எதுவும் தெரியாதுடா.
சாக்கரைக்கு தானே எதுக்கு எதுக்கு வச்சா
இப்போ பார்த்தீங்கன்னா சமையலுக்கு வந்து தக்காளி எல்லாம் வேஸ்ட்டு தக்காளி வச்சாச்சு.
ம்
தக்காளி அரிஞ்சு, இது என்ன காய்மா?
தேவை
அது பீக்கங்காய்.
பீக்கங்காய். அதுக்கப்புறம் தேங்காய் துருவி,
சாமி கிட்ட வச்சல.
ம்
வெங்காயம், பூண்டு, எண்ணெய், கடுகு இதெல்லாம் போட்டு அங்கே குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு.
இருக்கு
ம்
இப்போ குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அம்மா.
டேபிள் மேலே ஆணி தான் கரெக்டாக அந்த இடத்துல
இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கத்திரிக்காய்
அம்மா அம்மா
அடிக்கணும்.
கத்திரிக்காய் பொரியல்.
ஓ
அம்மா
என்ன?
யாரு
அம்மா உன் ஃபோன்
தக்காளி வந்துருச்சு.
ஆ
எங்க
ஐயா
இதோ கத்திரிக்காய் பொரியல்
கத்திரிக்காய். அப்புறமேட்டுக்கு பீர்க்கங்காய் பொரியல்.
ஏன் எல்லாம் கழட்டுற?
குழம்பு, அது பீக்கங்காய் பொரியல்
ம்
அப்பா அப்பா
அது ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்க்கவே அழகா இருக்குமா பாருங்க, பார்க்கவே
ம்
அம்மா
எவ்வளோ அழகா இருக்கு.
ம்
அம்மா
வரவளமா,
பார்த்தாலிக்கு அப்படியே
ம்
பீக்கங்காய், தக்காளி, அதுக்கப்புறமேட்டுக்கு வேற என்ன இருக்கு?
ம்
உப்பு மிளகா இருக்கு, உப்பு மிளகாத்தூள் இருக்கு.
ம் தக்காளி பாருங்க, கிலோ முப்பது ரூபா நம்ம ஊரில்.
ஆ இதான்
இது என்னடா தேங்காயா? அது குட்டியாக இருக்கு.
ஆ குட்டிலோடு
ஏ தாங்கதா
இது என்னடா இத்தனோண்டு இருக்குது?
இங்க பாருங்க, பின்னாடி சொட்டர் இருக்குல்ல, பின்னாடி சொட்டர் ஜோப்பு, அதுக்குள்ள அந்த அத்திலோண்டு இதை போட்டுக்கிட்டு டிங்கிரி டிங்கிரின்னு ஆடும்.
ஆ ம் ம் இங்கே தேங்காய் எடுங்க. எங்கே இருந்துச்சு இந்த தேங்காய்?
நம்ம மரத்துல காய்ச்சது
இங்கே காட்டு. ஆஹா, இது எவ்வளோ வேஸ்ட்டு பாரு, வீடு பாரு எவ்வளோ குப்பையாக இருக்குது.
தான்.
தக்காளி, காய். ம் ம்
இன்னைக்கு இதெல்லாம் சுத்தம் பண்ணி நீட்டா அப்படியே அழகுபடுத்த போறோம்.
அம்மா கையில் என்ன வச்சுக்கிறேன்னு சொல்லுங்க.
அழகு.
என்ன தேங்காய்? இது என்னது? அது மிஷினுக்கு போடுறது.
தலை ம் தலை தலைக்கு முடியல எடுக்கணும்.
ம்
அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இந்தாதியா
இன்னைக்கு ரொம்ப வெயில், அதனால தான் இதுவும் சத்தத்துக்கு இங்கே மாட்டிக்கிட்டேன், பார்த்து போட்டுக்கிட்டேன்.
அம்மா, இன்னைக்கு நம்ம குட்டையில குளிக்கலாமா?
ம் குட்
வேலை முடிச்சுட்டு குளிக்கிறாயாம்மா?
குட்டையில் குளிக்கிறதுல இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசமா?
ஒரு மாசமா?
ஆமாம், தண்ணி இன்னும் ஜில்லுன்னு தான் இருக்கும்.
இன்னைக்கு மா இன்னைக்கு சூடாக்குமா? இலோ வெயிலுக்குல ஏப்பா டியாடியா.
ம்
ம் போடுங்க.
எலியில் ஏதாவது கடிச்சு வச்சிருக்குதா ஒயரை?
இங்க பாருங்க,
இல்லையா?
இன்னும் ஒயருக்கு வரல.
ரொம்ப திருப்ப முடியல, ரொம்ப வெயிட். ஆனா நான் தூக்க மாட்டேன், கீழே வந்துட்டா அண்ணன் தூக்கிடுவான்.
ம்
அண்ணன் இல்லை.
இதெல்லாம் நம்மளே தூக்கலாம் இந்த ஸ்பீக்கர்லாம்.
ம்
இப்ப காத்துல பாருங்க,
ம்
நம்ம வீட்டு டிவி.
பார்த்தீங்களா? நல்லா பார்த்தீங்களா? ஆனா
அப்பா இந்த சைட்ல பென்ட்ரைவ் போடலாமா?
அப்புறம் பேசுகிறா சரியா?
யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க?
இது ரொம்ப நாளா இருக்கு.
ம்
இது எடுக்க இருந்துச்சுன்னா அதான் அங்க கூட இருக்கு. இது நான் எடுத்துடுவேன் ஈஸியா. ஸோ இதை பார்த்து கல் அது கை விட்டு விட்டு விட்டா இது இந்த வெள்ளை போயிடும். அம்மா மாஸ்க் எங்கம்மா?
ம் மாஸ்க்கு தெரியலடா.
சரி, அந்த கச்சிப்பு இங்க அங்க வச்சுட்டு இருந்தீங்களே, ஒரு கூட கொஞ்சம் போனால தாய்க்கு பார்த்தாச்சு, சொல்லவே இல்லை.
கர்ச்சிப்பில் துவைக்கி போட்டாச்சு. ம் சரி, இனிமேல் எதாக இருந்தாலும் சொல்கிறேன்.
ஐயா
தொடச்சிட்டிங்களா? கல்கி கல்கி கைப்பட்டதெல்லாம் பல பலன்னு ஆயிடுச்சே.
வச்சாச்சு. என்ன உள்ளா தோணும்.
இது இப்போ நீ சொல்றத பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
ம் ம் ம்
வடிவேல் காமெடியில தலை உன் கை பட்டா இல்லி பாத்திரம் எல்லாம் வெள்ளி பாத்திரமா மாறுது தலை, அப்படி மாதிரி இருக்கு.
ம்
அம்மா உள்ள கொஞ்சம் தான், அப்பதான் கிளீன் ஆகும்.
ஏய், உள்ள கையில விடாத.
ஏமா அம்மா உள்ள குத்தி அதத்தான் இருக்குமா வீடு கத்துறமா.
ம் தலையை விட்டு கூட உள்ளே க்ளீன் பண்ணலாம்.
இந்த கேபிள் சொல்லுங்க.
ஏன்டா?
போடி மா, உள்ள கை விட்டா குத்தி ரூம் இருக்கு.
ம் ம்
எல்லாருமே போய் வீடு கத்துக்குவாங்க.
என்னம்மா பின்னாடி இத்தனை ஓட்டை இருக்கு?
கீழே பின்னாடி டிவி பின்னாடி இருக்குது. இது இங்கே தான் வைக்க முடியும்.
ஒயர் சொல்லிக்கலாம்.
ஆ எடுத்தாச்சு.
தொடச்சி முடிச்சாச்சா?
இந்த இடத்துல தான்.
அது இன்ன டிவி தான்.
இது சுத்தமா தானே இருக்கு, எது தொடக்கிற?
ஏங்க பாரு, எவ்வளவு டஸ்ட் இங்க பாருங்க.
டஸ்ட் இருக்கா?
ம் இங்க பாருங்க
நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பெட்டை சுத்தம் பண்ணணும்.
அப்படி இல்லைன்னா அந்த ஒயரை எடு, கீழே எடு சொல்கிறேன், மேலே விடு.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி முடிச்சாச்சு. இதை மட்டும் அள்ளி கொட்டிட்டோம்னா வேலை முடிச்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
காலையிலேருந்து இன்னும் சாப்பிடவே இல்லைல்ல, காஃபி மட்டும்தான்.
வெறும் வெறும் காஃபி.
அம்மா.
ம் பாஞ்ச்.
என்னம்மா
ஓகே, நம்ம சாப்பிட போகலாம், சாப்பிட போகலாம்.
படிக்க முடியல.
ம் பாய்.
பாய். ஒழுங்கா.